அது வந்து ஒரு ரேர் டிஸார்டர். புலிமியாங்கிறது ஈட்டிங், அதாவது சாப்பாட்டில் உள்ள பிரச்சனை. கும்பகர்ணனை மாதிரி சாப்பிடுவான், சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் பொசுக்குன்னு எல்லாத்தையும் வெளியே தள்ளிடுவான், மோஷன் போயிட்டு வந்துடுவான். இது வந்து பிஹேவியர் சேஞ்சுன்னு சொல்கிறதா, அது வந்து சரியான காரணம் கண்டுபிடிக்கலை. இது புலிமியாங்கிறது வந்து அது ஒரு நர்வஸ் டிஸார்டர், நரம்பு சம்பந்தமான வியாதி. நிறைய சாப்பிடணும் போல் இருக்கும், வயிறு அடங்காது. நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே செட்டைட்டி சென்டர்னு ஒன்று இருக்குது பிரெயினில், ஒரு திருப்தியை கொண்டு வரக்கூடிய சென்ட்ரு. நீங்கள் பைய சாப்பிடுங்க, நிதானமாக சாப்பிட்டீங்கன்னா ப்ளட்டில் கார்போஹைட்ரேட் போய் குளுக்கோஸ் லெவல் கூட கூட அந்த செட்டைட்டி சென்டர் வந்து ஸ்டிமுலேட் ஆயிரும். அந்த திருப்திப்படுத்தக்கூடிய அந்த சென்டர் இருக்குல்லையா, அதுக்கு ஒரு குறிப்பிட்ட லெவல் குளுக்கோஸ் வரும்போது போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது இல்லையா? சாப்பாடு போதும், இன்னொரு ஒரே ஒரு இட்லிம்பாங்க, போதும் சார் நல்லா வயிறு நிறைஞ்சிட்டு அப்படிங்கிற அந்த அந்த ஃபீலிங் வருது இல்லை, செட்டைட்டி சென்டர் ஸ்டிமுலேட் ஆகிடுச்சு. அந்த ஒரு சென்டர் பிரெயினில் சென்டர் இருக்குது, அது ஸ்டிமுலேட் ஆகிடுச்சு. அப்போ நமக்கு திருப்தி வந்துடுது. மடமடனி சாப்பிட்றவனுக்கு திருப்தி வராது. ஏன்னா நீங்கள் அவசர அவசரமாக சாப்பிடும்போது பிளட் குளுக்கோஸ் வந்து உடனே ஏற முடியாது. சலைவா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா தான் கார்போஹைட்ரேட்டில் உள்ள அந்த காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் குளுக்கோஸாக மாறி அப்சார்ப் ஆகி, அதனால தான் நிதானமாக சாப்பிட்டா குறைவாக சாப்பிட முடியும். சரி, போகிற போக்கில் அள்ளி அள்ளி போடுவான் அவன் பாட்டில், அது வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்காது, அவனுக்கு அந்த திருப்தியே வராது. நிதானமாக சாப்பிட்டா சட்டைட்டி சென்டர் ஸ்டிமுலேட் ஆகும், போதும் அப்படின்னு ஒரு திட்டம் வந்துடும். அதனால் மது மெதுவாக சாப்பிடுங்க, ஒரு இட்லி குறையாக சாப்பிட்லாம். தே உங்கள் தேவையான அளவு தான் சாப்பிட போகிறீங்க. எப்படி இருந்தாலுமே கூட ஒரு இட்லி சாப்பிட்ருவோம் அவசரமாக சாப்பிட்டா. குறை பைய சாப்பிடணும். இது செட்டைட்டி சென்டரு, அது ஸ்டிமுலேட் ஆகலை இவனுக்கு அந்த செ சென்டர் வந்து ஸ்டிமுலேட்டே ஆகாது. அதனால் அள்ளி அடைவான் அவன் பாட்டில், கும்பகர்ணனை மாதிரி கட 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 கடன்னு வண்டி வண்டியாக உள்ள தள்ளுவான்ல கும்பகர்ணன், அந்த மாதிரி இவன் நிறைய சாப்பிடுவான். சாப்பிட்டா என்ன பண்ணுவான், கேஸ்ட்ரோகோலிக் ரிஃப்ளெக்ஷன்னு ஒன்று இருக்குது. வயிறு நிறைஞ்சதுமே குடல் அசைவு கொடுத்துருவோம். கொஞ்சம் இருங்கம்மா, நேராக போய் வெளியே தள்ளிட்டு வந்துடுவான். அது ஒரு டிசீஸு, அவர் ஒரு சைக்காட்ரிக் ப்ராப்ளம்னு சொல்லலாம், அது பிஹேவியரல் சேஞ்சஸ்னும் சொல்லலாம். சில பிள்ளைகள் வந்து நிறைய சாப்பிடும், ஆனால் குண்டா குண்டாகாது, அப்படி தான் நோஞ்சாமல் தான் இருக்கும். நல்லா சாப்பிடுவான், நல்லா சாப்பிடுவான் டாக்டர், தைராய்டு அதிகமாக வேலை செய்தான்னு பாருங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லா தான் இருக்கும். அந்த மாதிரி அந்த ஒரு பிஹேவியர் இதனால் வரலாம். அவனுக்கு ஒரு எஜுகேஷன் நல்லாகி கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய சக்தி வந்து கொஞ்சம் அந்த காம்னஸ்லாம் வந்துட்டுனா இது குறையலாம் அப்படின்னு கொடுக்குறாங்க. இதே அனோரெக்சியா நெர்வோசான்னு ஒரு கண்டிஷன் இருக்குது.
அது என்னென்னா, அனோரெக்சியானா பசி இல்லாமல் போகிறது, நர்வோஸானா நூலாக இழைச்சி போயிடுவாங்க. சிலர் வந்து சில அது பெண்களில் கொஞ்சம் அந்த இளம் வயசு பெண்களில் அதிகமாக வரும். அவங்க வந்து சாப்பிடவே மாட்டாங்க, பசியே இருக்காது, வெயிட் குறைஞ்சிக்கிட்டே போகும், வேறு எல்லா காரணமும் இருக்காது. அப்புறம் பார்த்தா இது அனோரெக்சியா நர்வோசா அப்படிங்கிற அந்த ஒரு கண்டிஷன். அதில் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் சைக்கியாட்ரிக் கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் கவுன்சிலிங்லாம் கொடுத்து கொஞ்சம் அவங்க மென்டல் ஸ்டேட்டஸை கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் பண்ணிவிட்டு அவங்க மனதளவில் கொஞ்சம் அதாவது ஒரு ஸ்திரத்தன்மைக்கு வந்துட்டாங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. கொஞ்சம் சப்போர்ட்டிவ் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அனோரெக்சியா நர்வோசாவுக்கு ஆப்போசிட் தான் இந்த BULIMIA.